ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா சூப்பரான பிரேக்ஃபாஸ்ட் அண்டு லன்ச் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க, இந்த சுவையான ரெசிபிஸ்லாம் எவ்வளோ சுலபமாக easy யாக டேஸ்ட்டாக ஹெல்த்தியாக பண்ணலான்றதை இந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான ரெசிபிஸ் எல்லாம் எவ்வளோ சுலபமாக easy யாக செய்யலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி நாள் நைட்டே இந்த வேர்க்கடலையை தண்ணியில் 2 வாட்டி கழுவிட்டு குக்கரில் ஊற வச்சுக்கிட்டேன். கூடவே உப்பும் சேர்த்து ஊற வச்சுட்டு விசிலும் போட்டே வச்சுருவேன். மறுநாள் காலையில் அப்போ வந்து நமக்கு easy யாக இருக்கும்ன்ட்டு. மறுநாள் காலையில் ஃபஸ்ட்டு வந்து அரிசிக்கு ஒலை வச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து இப்போ ஊற வச்சுருந்தோம்ல அந்த வேர்க்கடலையை எடுத்து நம்ம அவிய வச்சிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 4 விசில் வச்சுருந்துச்சுன்னா சூப்பராக அவிஞ்சு வந்துடும். நான் இன்றைக்கி வந்து கீரை பருப்பு கீரையும் இந்த கிழங்கும் தான் வந்து பண்ணலான்னு முடிவு பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு இந்த கிழங்கை வந்து வேக வச்சுக்கலாம் அப்படின்ட்டு இந்த கிழங்கு ஃபஸ்ட்டு நம்ம கழுவிக்கலாம். இதை கழுவுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். ஏன்னா வந்து இதில் வந்து நம்ம மண்ணுக்குள்ளேருந்து வர கிழங்குன்றதுனால இதில் கொஞ்சம் அழுக்கெலாம் அதிகமாக இருக்கும். அதை எல்லாத்தையுமே நல்லா சுத்தம் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு குக்கரில் சேர்த்துட்டு தேவையான அளவு தண்ணி உப்பு சேர்த்து நல்லா இதை ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். மூடி வச்சு விசில் போட்டுட்டு இந்த குக்கரை வந்து அப்படியே இன்னொரு அடுப்புலேயும் வச்சு நான் வந்து இன்றைக்கி மீடியம் ஃப்ளேமில் 2 விசில் மட்டும் வைக்க போகிறேன். உங்களுக்கு சில கிழங்கு வந்து சாஃப்டாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி கிழங்குனா ஒரே ஒரு விசில் வச்சா போதும். கிழங்கை வச்சுட்டு நான் கீரைக்கு எல்லாமே ரெடி பண்ணிக்கிறேன். கீரை வந்து இந்த கீரை தான் நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். அரைக்கீரை, சிகப்பு கீரையும் இதில் கலந்துருக்கு, பச்சை கீரையும் கலந்துருக்கு, ரெண்டுமே கலந்து எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நல்லா கழுவிட்டு நல்லா குட்டி குட்டியாக நறுக்கி இப்போ வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பருப்பு கீரைக்கும் எல்லாம் தயாராக இருக்குது. வேர்க்கடலையும் ரெடி ஆகிடுச்சு. அதை வந்து இந்த மாதிரி மாற்றி வச்சுக்கிட்டேன். இப்போ வந்து பருப்பு கீரைக்கு எல்லாமே ரெடியாக இருக்குல்ல, அந்த வேர்க்கடலை பண்ணோம்ல அதே குக்கரை நல்லா கழுவிட்டு வந்து அந்த குக்கர்லேயே இப்போ வந்து ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். இந்த பருப்பு கீரை செய்கிறதுக்கு நம்ம எந்த கீரைனாலும் யூஸ் பண்ணலாம். இதே மெத்தடில் பண்ணுங்கள், சூப்பராக வரும். கீரையெல்லாம் குட்டி குட்டியாக நறுக்குன கீரையை இதுக்குள்ளே சேர்த்துட்டு 2 தக்காளியை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தையும் குட்டியாக நறுக்கி இதுக்குள்ளே சேர்த்துட்டு கூடவே 3 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு தோல் உரித்த பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு அரை கிளாஸ் அளவுக்கு பாசி பருப்பை நல்லா கழுவிட்டு இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். சின்ன துண்டு புளி, கொஞ்சமாக மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு தண்ணி எல்லாத்தையுமே நல்லா சேர்த்துக்கிட்டு நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை வந்து கிண்டி விட்டுறலாம் எல்லா பக்கமும் ஒரே மாதிரி.
இந்த மாதிரி கலந்துட்டு இதில் வந்து குக்கர் மூடி போட்டு விசில் வச்சு மீடியம் ஃப்ளேமில் 4 விசில் வச்சிங்கன்னா உங்களுக்கு சூப்பராக இந்த குழம்பு தயாராகி வரும். இந்த குழம்ப அடுப்பில் வச்சதுக்கப்புறமா நான் இப்போ வந்து இந்த கிழங்கு வெந்துருச்சான்னு பார்க்குறேன். கிழங்கும் நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. இந்த கிழங்குல இருக்கிற மேலே இருக்கிற தோல் எல்லாத்தையுமே எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு எந்த ஷேப் பிடிக்குதோ அந்த மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. இந்த கிழங்கை இப்போ வந்து வறுத்து எடுத்துடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானவுடனே கடுகு, கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு, கறிவேப்பிலை, 2 பூண்டு அப்படியே இடித்து சேர்த்துருக்கேன். லைட்டாக பொன்னிறமாக மாறினதுக்கப்புறமா இந்த கிழங்கு எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து இந்த எண்ணெயோடய சேர்த்து ஒரு 2 நிமிஷம் மட்டும் அப்படியே இதை கலந்து விடுங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம வந்து இப்போ வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் 1 டேபிள் ஸ்பூன் ஃபுல்லாக சேர்த்துக்கிறேன். கூடவே 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்து நல்லா இதை வந்து கலந்து விடுங்க. கலந்து விட்டு இன்றைக்கி நான் வந்து இதை ஃபுல்லாக சிம்மில் தான் வந்து வேக வைக்க போகிறேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே வந்து இது ரெடி ஆயிரும். சிம்மில் வச்சதுனால ஒரு 15 நிமிஷம் கிட்ட ஆகும். நல்லா 2 பக்கமும் பெரட்டி பெரட்டி போட்டு நல்லா வந்து பொன்னிறமாக மாறுற வரைக்கும் வேக வைக்கணும். குழம்புக்கு அது ரெடி ஆயிடுச்சு. இப்போ மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு நான் பச்சை பயறு மாவு அரைச்சி வச்சுருந்தேன். அதை தான் இப்போ வந்து உப்பு சேர்த்து நல்லா கலந்து இப்போ வந்து இட்லியாக ஊற்ற போகிறேன். இதோட ஃபுல் வீடியோவும் நான் வந்து நம்ம சேனலில் ஏற்கனவே இன்றைக்கி மார்னிங் அப்லோட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் போய் செக் பண்ணி பாருங்கள். இதோட லிங்க்கையும் நான் இதில் கொடுக்குறேன். பச்சை பருப்பு இட்லியும் செஞ்சு அதுக்கு சட்னியும் செஞ்சாச்சு. இது ஒரு பக்கம் ரெடியாக இருக்குது. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக கிடச்சிதுன்ட்டு. இப்போ இட்லியும் தயாராகிடுச்சு. இந்த கேப்பில் பார்த்தீங்கன்னா நம்மளோட கிழங்கு வறுவலும் சூப்பராக தயாராகிடுச்சு. நல்லா வந்து எல்லா பக்கமும் 2 பக்கமும் நல்லா பொன்னிறமாக மாறுற வரைக்கும் நல்லா இதை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து டேஸ்ட் வந்து நல்லா சூப்பராக கிடைக்கும். பாருங்கள், செம்ம சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதையுமே எடுத்து வேறு ஒரு பவுலில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்து கீரை நமக்கு ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு தாளிப்பு மட்டும் ரெடி பண்ணலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி பேனில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானோன்னா கடுகு, கடுகு பொரிஞ்சோடனே கொஞ்சம் சீரகம், ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக நறுக்கி சேர்த்துக்கலாம். ரொம்ப பெருசாக சேர்க்க வேண்டாம், மீடியமாக இருக்கிற பெரிய வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு 2 காஞ்ச மிளகாவை உள்ளே இருக்கிற விதைகளை நீக்கி அதுக்குள்ளே சேர்த்து நல்லா கலந்துட்டு வெங்காயம் வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணுவோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பருப்பும் நல்லா வெந்து வந்திருக்கு. இதை நல்லா ஒரு ஸ்மாஷர் வச்சு நல்லா மசிச்சு எடுத்துக்கிட்டேன் எல்லாத்தையுமே. பாருங்கள், வெங்காயமும் ஓரளவுக்கு லைட்டாக கோல்டன் ப்ரௌனாக மாறி நல்லா நிறம் மாறி வந்துருச்சு. இதில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு, சாரி ஸ்டவ் ஆஃப் பண்ணக்கூடாது, பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதுலேயே அப்படியே நம்ம குழம்பு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல கீரை பருப்பு, அந்த பருப்பு கீரையை இதுக்குள்ளே ஃபுல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து ஒரே ஒரு கொதி மட்டும் வர வரைக்கும் கொதிக்க விட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டிங்கன்னா சுவையான பருப்பு கீரையும் தயாராகிரும். பாருங்கள், இன்றைக்கி வந்து எல்லாமே நமக்கு முடிஞ்சிருச்சு. என்னென்னன்றதை நான் உங்களுக்கு வந்து பிளேட்டில் பரிமாறி காட்டுறேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பாப்பாவுக்கு கொடுத்த ஆப்பிளில் பேலன்ஸ் இருந்ததை கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே ஸ்நாக்ஸுக்கு பாப்பாவுக்கு கொடுத்து விட்டது தான், நாங்கள் செஞ்சுருந்தது தான் இந்த நிலக்கடலை. அதில் கொஞ்சம் இருந்ததையும் இதில் வச்சுக்கிட்டு ரெண்டே ரெண்டு இட்லி வச்சுட்டு சட்னி வச்சு இன்றைக்கி காலையில் முடிஞ்சிருச்சு. மத்தியானத்துக்கு பார்த்திங்கன்னா ஏற்கனவே நான் செஞ்சுருந்ததில் பருப்பு கீரை சாதம், அப்புறமா வந்து கருணக்கிழங்கு இல்லை, இது வந்து சேனக்கிழங்குன்னு சொல்லுவாங்களே அந்த கிழங்கு, கூடவே கொஞ்சமாக வெள்ளரிக்காய். அவ்வளோதான் இன்றைக்கி நம்மளோட மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டும் லஞ்சும். இதோடு நம்ம வந்து வீடியோ இன்றைக்கி முடியுது. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. Take care friends.